நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்ப காலத்தில் அவங்களுடைய பயானோட தோரணை வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்த மாதிரி இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது இதை நீங்களே உணர்ந்துருக்கீங்களா இல்லை நம்ம ஆரம்பத்துலேருந்தே கரெக்டாக தான் இருக்குது என்ன எனக்கு அனுபவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி அனுபவசாலிலாம் சொல்ல முடியாது இன்னும் ஒரு பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அழைப்பு பணிக்கு வந்தே ஒரு பன்னெண்டு வருஷம்தான் இருக்கும் இந்த பன்னெண்டு வருஷத்தில் அஹமதுல்லா அல்லாவுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் எனக்கு நிறைய இடங்களில் பக்குவங்களை கொடுத்துருக்காங்க எனக்கு யாரும் சொல்லி பக்குவத்தை நான் பெறலை எந்த எந்த ஒரு ஒரு நீங்கள் இப்படி இருங்க இப்படி பேசுங்கள் இப்படி சில அறிஞர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த சில அறிஞர்கள் எல்லா அவர்களுக்கு ரஹமன் செய்யட்டும் அவங்க மரணிச்சிட்டாங்க அவர்கள் இந்த தனிப்பட்ட முறையில் அழைச்சி சில அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பா பார்த்து கொள்ளுங்கள் இது இந்த கூட்டம் உங்களை வந்து என்றைக்கும் உயர்த்தாது ஒரு நாள் தாழ்த்தும் ஒரு நாள் உங்களை விமர்சனம் செய்யும் இதெல்லாம் நீங்கள் தாங்கி ஆகணும் நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பாதையை கொடுக்குறோம் அந்த பாதை நீங்கள் சரியான முறையில் கையாளணும் இஹ்லாசத்தில் கடைபிடிக்கணும் என்றைக்குமே பணிவோடு இருக்கணும் அந்த அறிஞர் தான் சொன்னார் எனக்கு ஒரு அறிஞர் எனக்கு இந்த மாதிரி ஒரு முன்னாடி சமூகத்தில் ஒரு உயர்ந்த புகழ்பெற்ற ஒரு அறிஞர் அல்ல அவருக்கு கண்ணியத்தை கொடுத்தா மக்கள் அவரை புகழ்ந்து புகழ்ந்தாங்க புகழ்ந்தாங்க புகழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க அவருடைய ந அவர் கீழே நடக்க விடாமல் அவரை அழைச்சிட்டு போய் மெம்பரில் உட்கார வைப்பாங்க ஓகே ஒரு நாள் அப்படி உட்கார வைக்கும்போது அவர் என்ன சொன்னார் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு போய் கழிவுறைக்கு போய் அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அங்கே மக்கள் யூஸ் பண்ண அந்த கழிவுறையை பள்ளியுடைய கழிவுறையை சுத்தப்படுத்தினார் அவருடைய தகுதியை அவருக்கு அவருக்கு இறக்கி சொன்னார் இதான் நீங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படி நிறைய அறிஞர்கள் ரெண்டு மூணு அறிஞர்கள் எனக்கு எல்லாம் அவங்களுக்கு ரமசிட்டு அவங்க என்ன அழைச்சி தனிப்பட்ட முறையில் அறிவுரை சொல்லியிருக்காங்க மற்றபடி விமர்சனங்கள் தான் என்னை சுற்றி வந்திருக்கு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க சத்தத்தை உயர்த்தி பேசுகிறீங்க சத்த ஆக்ரோஷமாக பேசுறீங்க இந்த இந்த ரொம்ப தெளிவாக பேசுறீங்க இந்த விமர்சனங்கள் எனக்கு கொஞ்சம் பக்குவத்தை கொடுத்துருக்கு எல்லாமே பாடம் தான் இன்ன வரைக்கும் அதை பாடமாக தான் படிச்சுட்டு இருக்கிறேன் முன்னாடி இருந்த பேச்சு முறைகளில் இன்னைக்கு என்று கேட்டிங்கன்னா நானே நிறைய விஷயங்கள தவறுன்னு சொல்லுவேன் அந்த ஹராம்னு நான் சில விஷயங்களை சொன்னதா இருக்கட்டும் அந்த முறை தவறோ அப்படின்னு எனக்கு இன்னைக்கு யோசிக்கிறேன் கடந்த நம்ம எக்ஸ்ட்ரீமாக போய்ட்டுமோ அல்லது ரொம்ப கண்டிச்சிட்டமோ அதை அந்த முறையை இப்படி சொல்லியிருக்கலாமோ அல்லது பேர்களை குறிப்பிடாமல் சொல்லியிருக்கலாமோ கண்ணியமான முறையில் சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு பக்குவத்தை இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இதுவே தெளிவல்ல இன்னும் போக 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 வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய பாடங்களும் அழைப்புப் பணியில் அழைப்பாளர்கள் மூலியமாக நம்ம கற்றுக்கிற பாடங்களும் நம்முடைய அறிஞர்கள் எப்படி செயல்படுறாங்களை பொறுத்தான் நம்ம இருப்போம் நம்ம யாரை மார்க்கத்தில் பின்பற்றுறோமோ மார்க்கத்தில் இப்போ மார்க்கத்தை படிக்கிறோமோ அவங்களுடைய முகம்தான் நம்முடைய முகமாக இருக்கும் அந்த அடிப்படையில் குணமுள்ள மார்க்கம் உள்ள அடிப்படை கண்ணியம் உள்ள அறிஞர்களை தான் அஹமதுல்லா நம்ம வந்து அவங்கள்ட்ட தான் பாடம் படிக்கிறோம் அதுதான் ஒரு அடிப்படை மாணவனுடைய தகுதி அதனால் நம்முடைய இப்போது நம்முடைய முறை வந்து இன்னும் ஹம்துல்லா பழைய பழைய விட பழைய விஷயத்தில் மார்க்கத்தை தெளிவாக சொன்னதை விட இப்போது ஹம்துல்லா கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறேன் பட் இந்த இதை இன்னும் சரிபடுத்த வேண்டிய சூழல் இருக்குது எனக்கு இப்போ இந்த விமர்சனங்கள்னு சொன்னீங்களே ஸோ அதை தொடர்ந்து பொதுவாக சோசியல் மீடியாவில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருந்த ஒரு விமர்சனங்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுமான்னு கூட தோணலை ஆனால் அதுதான் உங்களுக்கு கண்ணுக்கு வந்துச்சான்னு தெரில சரி நம்ம அப்போலேருந்து பார்க்கும்போது இது இருக்கு ஸோ மற்றவங்க பதில் சொல்கிறதோட நீங்களே அதுக்கு என்னென்ன சொல்லிட்டா நல்லா இருக்கும் பொது தளத்துல வந்துச்சா விமர்சனங்கள் யாரும் கடந்து விமர்சிப்பாங்க பொதுவாக வந்துச்சுன்னா ஒழுங்காக இல்லைன்னு சொன்னா அது பயங்கரமா விமர்சனமாகும் அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு ஆனா இது வரைக்கும் நான் எந்த விமர்சனங்களுக்கும் நான் பதில் சொன்னது இல்லை யாருக்கு நான் கமெண்ட் பண்ணதும் இல்லை யாருடைய விஷயத்தை லைக் பண்ணதும் இல்ல ஷேர் பண்ணதும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணது கூட இல்லை நான் அது அப்படியே கடந்துருச்சு ஆனால் சில விஷயங்களுக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு தோணும் சரி ஓகே மக்களே விளங்கி கொள்வாங்கன்னு விட்டுருக்கேன் நீங்கள் கேளுங்க பார்ப்போம் என்ன விமர்சனங்கள் இருக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் சொல்லுங்கள் பரவாயில்ல ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து ஆரம்ப காலத்தில் பயான் பண்ணும்போது தோப்பு தொப்பியெல்லாம் போட்டுட்டு அப்படிலாம் இருந்தீங்க போக போக வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் தொப்பியெல்லாம் கழட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி பயான் பண்ணுறாரு பயான் பண்ணுற சபைகளில் தான் அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்குது மற்ற சபைகள் வந்து ஒரு நார்மலான ட்ரெஸ் இருக்கு இதுக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியால நம்ம பார்க்குறோம் மார்க்கம் சார்ந்ததுக்கு பதில் சொல்லணும்னா ஆடைங்கிறது மார்க்கத்தில் நிர்பந்திக்கப்பட்டதல்ல இந்த ஆடையில தான் நீங்கள் மார்க்கம் பேசணும் இந்த ஆடையில தான் மார்க்கம் பேசக்கூடாது இந்த ஆடையில தான் நீங்கள் வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லணும் இந்த ஆடைகளில் மார்க்க மார்க்க பயான்களை உரைகளை கல்வி வகுப்பு நடத்தக்கூடாதுங்கிறதெல்லாம் மார்க்கம் சார்ந்த கேள்விகள் அல்ல சரியா மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கண்ணியமான ஆடையை அணியணுங்கிறதா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சட்டம் அறிஞர்களாக இருந்தாலும் சரி இயற்கையான மனிதர்களாக இருந்தாலும் சரி அதை தான் நம்முடைய சட்டமாக இருந்துச்சு ஆனா நான் படித்த கல்வி கல்லூரி கல்லூரியை பொறுத்த மதரசாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வேற்றுமை பண்ண நினைச்சதே இந்த ஆடை தான் இமாமுக்குன்னா இப்படி ஒரு ஜிப்பா இருக்கணும் ஒரு தொப்பி இருக்கணும் ஒரு ஒரு இப்போ கீழாடை கீழாடை வந்து ஒயிட்ல இருக்கணும் மேலே ஒயிட்டுல இருக்கணும் நம்ம ஊரில் ஒரு இது இருக்கும்ல இமாம்னா வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் வச்சிருக்கணும் அவர் வந்து ஏதாவது ஹீரோ கொண்டாவோ பல்சரோ ஓட்டினா இமாமுக்கு என்ன பல்சர் இருப்பாங்கல்ல ஸோ அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை உடைக்கணுங்குறதா என்னுடைய மைண்டில் அவங்க அடித்த முதல் விதையே சரியா ஆடையில நீங்கள் உங்கள் சுதந்திரத்தோட நீங்கள் எப்படி மக்கள் ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்ல இந்த மதரசால மொட்டடிப்பாங்க அடிப்பாங்க அந்த மொட்டை அடிக்கக்கூடிய முடி வைக்கணுங்கிற ஆர்வம் வந்து பயங்கரமா இருக்கும் நிறைய பேர் மொட்டை அடிக்கும்போது அழுவாங்க ஆனால் மொட்டடி மொட்டடிச்சவங்க இந்த வெளிய வெளியே வரும்போது முடி முடி வளர்த்துருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் பார்த்து ஆர்வம் படுவாங்க ட்ரெஸ் வெயிட்லயே போட்டிருக்கவங்களுக்கு கலர் டிரஸ் போடும்போது ரொம்ப கண்ணியமா இருக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை நீங்க அவங்கள மாதிரி சமமானவர்கள் தான் ஆடைகளை நீங்க மாற்றி கொள்ளுங்க அது தவறே கிடையாது இப்படித்தான் ஒரு இமாம் இருக்கணுங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை இந்த ஆடையிலே நீங்கள் மார்க்க சொல்லலான்னு எனக்கு விதைச்சதே தான் நான் படித்த கல்வி கல்விக்கூரம் தான் அதுக்கப்புறம் என்னுடைய ஆடையில் நான் ரொம்ப உறுதியாக இருந்தது தலப்பால் என்னுடைய ஜிப்பால் நான் இருந் நான் பார்த்த அறிஞர்கள் அப்படி இருந்தாங்க ஓகே அதனால் அவங்கள மாதிரி என்னுடைய தோற்றம் இருந்துச்சு அதுக்கப்புறம் என்னுடைய பல நாடுகளுக்கு பயணம் செய்யும்போது சவுதியில் குவைத்தில் இருந்த ஒரு வருஷம் இருந்த ரெண்டு வருஷம் இருந்த ரெண்டு வருஷம் வேலைக்காகவும் சரி மதரசாவுக்கும் சரி படிப்புக்காகவும் சரி அப்போ இருக்கும்போது அங்கே இருந்த கலாச்சாரம் வந்து ஜிப்பா அந்த மாதிரி மேலே போடுற அந்த ஆடை தான் அந்த ஆடை தான் பெரும்பான்மையாக கடைபிடிச்சிட்டு வந்தேன் எப்போது இந்தியாவுக்கு வந்தனோ அப்போது அந்த ஆடை போடும்போது எனக்கு ஒரு வேற்றுமையை காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு என்னை வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பித்தாங்க என்கிட்ட நெருங்கிறதையே அவங்க வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதையே விளக்குனாங்க சப்போ இந்த ஆடை அவங்களுக்கு அவங்க என்ன ஆடை அணிந்திருக்காங்களோ அதே ஆடைய நானும் என்னுடைய வயதுக்கு ஏற்ப கண்ணியத்துக்கு ஏற்ப நான் அணிந்தால் இப்போ இந்த நெருக்கம் தான் அதோடைய அடிப்படையை தவிர வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு போகணும் அரபிக் கல்ச்சர்லேருந்து இருந்து வெளியே வரணுங்கிறதெல்லாம் இல்லை தான் அதனால அது தவறு தவறில்லை பொதுவான முடிவு அடிப்படையிலையும் தவிரில்லை நீங்க சொல்லும் போதே தெரியும் அந்த கேள்வி வைக்கும் போதே அது மார்க்க அடிப்படையில் தப்பு இல்லைன்னு ஆனா உங்களுக்கு வர விமர்சனத்தை தான் நாங்களே பயந்துட்டு அந்த மாதிரி ல்ல ஒருத்தர் பண்ணும்போது நீங்கள் இந்த தான் போடணுங்கிறதுக்கு நீங்கள் நிர்பந்திக்கணும்னா மார்க்க அனுமதி கொடுத்துருக்கணும்ல அவருடைய விருப்பமா இருக்கும்போது எப்படி நீங்க வந்து நிர்பந்திக்க முடியும் என்னைய நான் தான் தேர்ந்தெடுக்க முடியும் உங்களுடைய பயான்கள் வந்துட்டு இசை கலந்து வருது அதுக்கு எனக்கு பதில் தெரியும் ஆனால் நீங்களே சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நஷீத் தான் எல்லாமே இசை இல்லாமல் வாய்களால் கொடுக்கப்படக்கூடிய ஊக்கல் தான் அதெல்லாம் அது ஹராம்ங்கிற அளவுக்கு எந்த எந்த ஒரு அறிஞரும் ஃபத்துவாக கொடுத்து நான் பார்த்ததில்லை இசை இசைங்கிறது அனுமதிக்கப்பட்டதில்லை மார்க்கத்தில் அல்ல இசை கலந்து எந்த ஒரு வீடியோ கூட நம்மள்கிட்ட இல்லை எல்லாமே நஷீதுகள் தான் நிறையா உங்களோட வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறவங்களும் அதே நஷீத் தான் யூஸ் பண்ணுறாங்க ஆனால் மக்களுக்கு அந்த நஷீதுக்கும் இசைக்கும் உள்ள வேறுபாடு தெரியாதனால இந்த மாதிரி கேள்விகள் வரும் ஓகே மூணாவது வந்து நீங்கள் வந்து நிறையா நல்லா அல்லாஹ் பக்கம் வர சொல்லி பயன் பண்ணுறீங்க நம்ம வந்து தொழில் பக்கம் வரணும் இதெல்லாம் சொல்லிவிட்டு சினிமாக்காரங்க கூட வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்களே ஸோ எங்களெல்லாம் வந்து இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி இருக்கிற சரியான விமர்சனங்கள் வருது சரி அந்த என்னை பற்றி இப்போ பேசப்படக்கூடிய சில விஷயங்களை கேட்குறீங்க பதில் சொல்கிறேன் சரி சினிமாக்காரங்கள்னால நம்ம அவருக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல சரியா சமூகம் சார்ந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக சமூகத்தின் மீது வரக்கூடிய எதிர்ப்புகளை விமர்சனம் செய்யக்கூடிய நபர்களில் சமூகம் சார்ந்த நபராகத்தான் நம்ம அவங்கள பார்க்குறோம் சரியா நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அந்த நபரை ஓகே சரியா மற்றபடி சினிமா துறைக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது நான் என்ன நடிகனா இல்லை வந்து ப்ரொடியூசராக எதுவும் நமக்கு கிடையாது சரியா என்னுடைய வியாபாரங்கள் சில இருக்குது ஓகே சரியா நான் வந்து எம்பிஏ முடிச்சுருக்கேன் குயத்தில் வேலை பார்த்துருக்கேன் அப்புறம் சவுதியில வேலை பார்த்துருக்கேன் துபாயில் வேலை பார்த்துருக்கேன் சில அனுபவங்கள் இருக்குது வியாபாரத்தில் சில தோல்விகள் இருக்குது சில ஏமாற்றங்கள் இருக்குது அந்த அடிப்படையில் இப்போ அந்தலாம் எல்லா எல்லா பாடங்களையும் பெற்று சில இப்போது சில வியாபாரங்களை பண்ணிகிட்ருக்கோம் சரியா அந்த வியாபாரத்தில் முக்கியமான இப்போ பண்ணக்கூடிய வியாபாரம் வந்து ரெஸ்டாரண்ட்டு இப்போ கெஃபே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது என் அறிவுக்கு ஒரு இப்படி ஒரு காம்படிஷனான ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி கெஃபே இண்டஸ்ட்ரிங்கிறது இன்றைக்கி சென்னையில் பயங்கர காம்படிஷனான இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரியை திறக்கும் போது இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னா மற்றவங்க யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த சமூகத்தில் பிரபலியமாக இருக்கக்கூடிய மக்களை முன்னாடி கொண்டு வந்து அவங்க மூலியமாக திறக்கப்பட்டாலோ அவங்க வந்தாலோ அது அவங்க ஸ்டேட்டஸாவோ அவங்களோட இன்ஸ்டாகிராமிலேயோ அவங்களுடைய சோஷியல் மீடியாக்கள்லையோ போட்டால் அது மூலியமாக மக்கள் வந்து உள்ளே வருவாங்க அதை வந்து நம்ம கஸ்டமராக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்ண நினச்சோமே தவிர சினிமாக்காரர்களை வச்சு நம்ம வந்து அது அது நடந்தால் தான் இது நடக்குங்கிறது இல்லை பட் ஆனால் அது அது ரெண்டு நிறுவனத்துக்கு நடந்துச்சு அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விமர்சனங்கள் அது அது சம்பந்தமாக வந்த கேள்விகள் அதை பார்க்கும்போதே நான் உணர்ந்தேன் ஏதோ தவறு செஞ்சுருக்கோம் அந்த விஷயத்தில் இனிமேல் இதை செய்யக்கூடாது இதில் நம்ம திருத்தி கொள்ள வேண்டிய விஷயம் இருக்குது இது இது மட்டுமே அல்ல இதனுடைய வழி இது அல்லாத வழிகள் இருக்குதுன்னு இருக்குது நான் அதை தவறாக தான் உணர்றேன் அதை என்றைக்குமே வாழ்க்கை வந்து சில விஷயங்களை கடினமாக சொல்லிக் கொடுக்கும் அல்லா வந்து சில பாடங்களை சில சோதனைகள் மூலயமா தான் சொல்லி கொடுப்பான் அப்படி ஒரு பலமான ஒரு கடுமையான ஒரு சோதனையாக தான் நான் எடுத்து கையாளுகிறேன் இதனால் அது என்னைக்கு எனக்கு எப்படி அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ வெளிப்படையாக அன்னைக்கு அன்றைக்கி அன்றைக்கி இருந்த கூட்டம் அது மக்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை அந்த கெஃபே அவங்க ஏற்றுக்கொண்ட விதம் அல்லது அவங்க அதை தன்னுடைய கெஃபேன்னு சொல்லும்போது அதை நான் வந்து தடுக்காமல் இருந்ததுனால இன்றைக்கி எவ்வளோ பெரிய பெரியதமாக வந்து நிற்கிதுங்கிறத பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பாடமாக தெரியுது தெரியுது அல்லாத ஒரு பெரிய சோதனை மூலியமாக எனக்கு ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்துருக்கான் இனிமேல் இதை தவிர்த்து கொள்றது தான் என்னுடைய சிறந்த முடிவாக இருக்கும் ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் இடையில பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலையோ அல்லது இந்த கம்பெனி என்னுடைய கம்பெனிக்குள்ளே அவங்க வந்து ஷேர் ஹோல்டராகவோ பார்ட்னராவோ டைரக்டராகவோ அல்லது எந்த எந்த வகையிலுமே நம்முடைய கம்பெனி இந்த ரெஸ்டாரண்ட்டும் கஃபேயும் எது கீழே எங்குதோ அந்த கம்பெனிகளில் எதற்கும் அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது ஓகே நமக்கு அவங்களுக்கு செல்வத்திலையும் கொடுக்கல்வாங்கள் கிடையாது எதுவுமே கிடையாது அதுதானே தவிர மற்றபடி இது இந்த முறை தவறுங்கிறத நான் இப்போ உணர்றேன் இல்லை அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சரி எனக்கு மார்க்க ரீதியாக ஒருத்தர் ஒரு ஹராமான வழியில் ஒரு இயர்னிங் வச்சிருக்கார் அவரோட பார்ட்னர்ஷிப் போட்டு நம்ம ஒரு ஹலாலான பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அது எப்படி தவறு அறாமான தொழில் மூலியமாக வரக்கூடிய வருமானத்துக்குண்டு எப்படி ஹலாலான பிஸ்னஸ் பண்ணுவீங்க முறையே கிடையாது அது ஹராமான தொழில் மூலியமாக வந்த வருமானம் எதுவாக இருந்தாலும் சரி அது மூலியமாக நீங்கள் எந்த தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலுமே அது ஹராம் அதை அது எப்படி ஆக முடியும் ஓகே நீங்கள் என்ன கேட்குறீங்களா ஆமாம் இந்த இந்த சொல் சொல்றேன்ல இந்த நிறுவனத்துல வெளியில வர இல்ல இந்த நிறுவனத்துல எந்த வகையிலையும் எந்த வகையிலையும் ரப் அல்லாஹ் வக்கீல் அல்லாஹ் சாட்சியாளன் எந்த வகையிலையும் ஹராமான செல்வம் உள்ளவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு இதில் இல்லை ஓகே சரியா இது மூ இதோடைய நீங்கள் எனக்கு இன்கம் டேக்ஸ் மாதிரி இருக்குது ஆக்சுவலி நம்மளுடைய பர்சனல் லோன் மூலியமாக அல்லது குடும்பத்தார்கள் நண்பர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க நமக்கு பண்ண சப்போர்ட் மூலியமா இந்த கஃபே இந்த கஃபே எடுத்தோம் இதுக்கு ஓனர் வந்து நமக்கு அட்வான்ஸில் குறைச்சார் இப்படி அவங்க செஞ்ச சலுகைகள் மூலியமாக இருந்த லோன்கள் மூலயமா ஹலாலான இன்வெஸ்ட்மெண்ட் மூலயமா தான் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனங்கள் தான் எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய நபர்களுடைய செல்வமோ அல்லது நீங்கள் யாரெல்லாம் கற்பனை செய்கிறீங்களோ அவங்களுடைய செல்வமோ துளியளவு கூட இந்த நிறுவனங்களில் இல்லை அவங்க வியாபாரத்தில் அது மக்கள் சொல்கிறாங்க யூகத்தில் பேசுகிறாங்க யூகத்தில் நிறைய கற்பனை பண்ணி சொல்கிறாங்க அந்த ஆதாரம் இருக்குது இந்த ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம இந்த நாட்டில் வாழ்கிறோம் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க ஹரமான தொழில் ஹரமான செல்வத்தை கொண்டு ஒரு ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா விட்டுற மாட்டாங்க நம்ம ஐடி ஐடி இருக்குது மா வருஷ வருஷம் ஜிஎஸ்டி கட்டுறோம் நம்மளுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் காமிக்கணும் எப்படி இதை ஆரம்பிச்சிங்கன்னு காமிக்கணும் இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம் இத்தனை இத்தனை வருஷங்களாக அந்த நிறுவனத்தில் முதலீடு இருக்குது லோன்கள் இருக்குது ஹலலான லோன்கள் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது இதெல்லாம் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு நிரூபிக்காமலாம் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு போயிட முடியாது முறைப்படுத்தப்பட்டு என்னால் எவ்வளோ முடியுமோ எல்லா ஃபெயிலியர் நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்குது நிறைய நஷ்டங்கள் இருக்குது நிறைய இழப்புகள் இருக்குது கொரோனாலெலாம் அதையெல்லாம் தாண்டி இப்போது அந்தெல்லாம் ஏதோ முன்னேறி ஓடிட்டுருக்கும் ஆனால் யூகத்தினால் ஒரு விஷயத்தை அழிக்கலாம் அல்லது ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்யலாம் ஒரு விஷயத்த இது பண்ணிடலாம்னு ஒரு முஸ்லீம் சமூகம் நம்மளை சார்ந்த மக்கள் இருக்கிறத பார்க்கும்போது தான் கவலையாக இருக்குது நல்லா கொரோனா என்ன சொல்கிறான் இத்தனி புக்கா ஸீரமின்னர்தன் சந்தேகமான விஷயங்களை கொண்டு கொள்ளுங்கள் ஒரு சந்தேகமான விஷயம்தான் பொய்களை தரும் அது அதை அதை நீங்கள் ஆராய்வு செய்யாதீங்க துருவி திருவி ஆராய்வு செய்யாதீங்க அது அவர் ஒருத்தருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அவர் அதை எடுத்துக்கொண்டாரா அதில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் பார்த்துக்கொள்வார் யூகங்கள் அடிப்படையில் முடிவு எடுத்து இது இப்படித்தான் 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 இங்கே இருந்தால் காசு வந்திருக்கும் அங்கே இருந்தால் காசு வந்திருக்கும்னு சொல்லி யூக அடிப்படையில் முடிவு செஞ்சு எப்படி ஒரு சமூகம் பயணிக்க முடியும் அஸ்ல சொல்ல வழிகாட்டலே அது இல்லையே ஒரு யூகத்தினால் எப்படி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவீங்க பொதுவாக ஒரு முஸ்லீமை பார்த்தா ஒரு தான் வைக்கணும் அதான் மார்க்கம் சொல்கிற அளவு வீடு நல்லெண்ணம் கொள்றது தான் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படுறீங்கன்னா ஃபத்த பையனும் ஆராய்வு செய்யுங்கள் அதான் மார்க்கம் சொல்லுது நீங்களாக முடிவு பண்ணுறது எப்படி அதனுடைய நஷ்டம் இருக்குது நஸ் லாபம் இருக்குது அதில் சார்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க வாடகை இருக்குது அதனுடைய இது இருக்குது எல்லா விஷயங்களையுமே ஒரு வியாபாரம் இயற்கையாக உருவாகிறாது அதுக்கு அவ்வளோ சிரமங்கள் இருக்குது அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறோன்னா இன்றைக்கி இன்னும் சாதாரண விஷயமா இன்றைக்கி கூடிய காம்படிஷனில் லாபகரமாக கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமங்கள் எவ்வளோ இரவுகள் எவ்வளோ பகல்கள் தொலைக்கணும் அதுக்காக அதுவும் நம்மளால் முடிஞ்ச அளவு மார்க்கப் பணிகளையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுறது அவ்வளோ சிரமமான காரியம் பட் சாதாரண போக போக்கில் ஒருத்தர் சொல்கிற வார்த்தை நம்மளை காயப்படுத்திருமானா இல்லை ப்ளஸ் இந்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான் உறுதியாக சொல்கிறேன் அந்த பதிலை அல்லாவுடைய விசாரணையை பயப்படக்கூடியவர்களாக நான் இருக்கேன் சரியா மனிதர்களுடைய விசாரணையோ மனிதர்களுடைய விமர்சனங்களோ நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது அவ்வளோதான் ப்ளஸ் மார்க்கத்தை தொழிலாக்கவும் நான் விரும்பலை என்னை பற்றி ஒரு சின்ன விமர்சனங்கள் நானே பதில் சொல்லிக்கிறேன் நான் மார்க்க இதுவரைக்கும் பண்ண எல்லா மார்க்க நிகழ்ச்சிகள் எனக்கு இந்த சமூகம் வந்து ஒரு கண்ணியம் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம் நான் வந்து தொகைக்காக மார்க்கத்தை சொல்கிறோம் இல்லை ஓகே என்னை என்னை கூட்டு போய் நீங்கள் ஒரு ஆயரூவா கொடுத்துட்டிங்கன்னா இதை பேசுங்க பத்தாயிரரூவா கொடுத்துட்டீங்கன்னா இதை பேசுங்க நீங்கள் வாங்க உங்களுக்கு பத்து ஒரு லட்சரூவா தரோம் இதை பேசுங்கலாம் நான் என்னை வற்புறுத்த முடியாது எந்த மார்க்க நிகழ்ச்சிக்கும் எங்கே அழைச்சாலும் ஆரம்பத்தில் சில போக்குவரத்துக்காகலாம் வாங்கியிருக்கேன் சில கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கு ஒரு வய ஒரு தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் வியா வருமானம் வந்ததுக்கப்புறம் ஸ்டேபிளான ஸ்டேபிளானதுக்கு அப்புறமும் அல்லது அதுக்கு முன்னாடி ஆரம்பத்திலேருந்து இன்னும் வரைக்கும் விஷா எல்லாம் மறுமை வரைக்கும் மார்க்க நிகழ்ச்சிக்காக அஞ்சு பைசா கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன் சரி அந்த அந்த தெளிவு இருக்கு நான் ஏன்னா தொகை நம்மளுடைய வருமானம் எல்லாம் வேறு வழியில் கொடுக்கும்போது அது தவறுன்னு சொல்லலை நான் அப்படி வாங்குகிற தவறு ஹராம்ன்னெலாம் நான் சொல்ல வரல பல இமாம்களுக்காக தான் வா வாழ்வாதாரம் பல பல அழை அழைப்பாளர்களுக்காக தான் வாழ்வாதாரம் அதை அதிகப்படுத்தி கொடுக்கணும் பட் எனக்கு அது தேவையில்லைன்னு நான் வந்து விலகிட்டேன் அதுதான் எனக்குள்ள ஒரு கண்ணியத்துக்கு அடிப்படை நினைக்கிறேன் பட் எல்லா அறிஞர்களுமே அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அது பெரிய கண்ணியமான ஒரு நிகழ்வாக சமூகத்தில் மாறும் எல்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வர்க்கை செஞ்சு கொடுக்கணும் அந்த வகையில்